ஃபஹமு சஹாபா என்று சொல்லுகிறீர்களே, சஹாபாக்களுடைய புரிதலை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றீங்களே, ஒரு ஆளுடைய புரிதலா அல்லது இஜ்மா சஹாபாவா? அதாவது எல்லா ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய புரிதலை சொல்ல வரீங்களா?
ஒரு நபித்தோழருடைய வார்த்தை, ஒரு நபித்தோழருடைய கருத்து மார்க்க ஆதாரமாக ஆகாது. நாங்கள் பின்பற்றக்கூடியது எந்த அடிப்படையில் என்றால், ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் ஒன்றிணைந்து எதை சொல்லுகிறார்களோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் அப்படின்னு இவரு சொல்றார்.
ஃபஹ்மு சஹாபாமாங்க, ஃபஹ்மு சஹாபின்னு சொல்லலன்னா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஃபஹ்மு சஹாபின்னு சொன்னா ஒரு நபி தோழருடைய கருத்து, ஒரு தனிப்பட்ட நபி தோழருடைய கருத்து மார்க்க ஆதாரம் ஆகாது. நான் சொல்றது ஃபஹ்மு சஹாபா, இஜ்மா சஹாபா, ஒட்டுமொத்த நபி தோழர்கள் என்ன விளக்கம் சொன்னாங்களோ, எப்படி குர்ஆனை புரிஞ்சாங்களோ, புரிஞ்சு என்ன விளக்கத்தை கொடுத்தாங்களோ அந்த விளக்கத்தை எடுக்கணுங்கிறேன் நான்.
சலஃபி ஆலிம்கள் அவங்க பேசக்கூடிய பேச்சுகளை பாருங்க பாருங்க.
ஹதீஸ்ல இல்லைன்னா சஹாபாக்களுடைய விளக்கத்துல பார்ப்போம். அபூபக்கர் செஞ்சிருக்கிறாரா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அபூபக்கர் பின்னாடி போயிட்டே இருப்போம். ஏன்? அபூபக்கர் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போவார். எனக்கும் உங்களுக்கும் கேரண்டி கிடையாது அபூபக்கருடைய பாதையின் பின்னால் செல்லவில்லை என்றால். அபூபக்கருடைய பாதையின் பின்னால் சென்றால் நமக்கு கேரண்டி. ரலியல்லாஹு.
அபூபக்கர் பின்னாடி நாம போய்கிட்டே இருப்போம். குர்ஆன் ஹதீஸ்ல ஒண்ணு இல்ல, அபூபக்கர் ஒண்ணு செஞ்சிருக்கிறாரா, அவர் பின்னாடி நாங்க சென்று கொண்டே இருப்போம். ஏன்னா அவர் சொர்க்கம் போவார். அப்ப நாம சொர்க்கம் போறதுக்கு கேரண்டி இந்த அபூபக்கர் தான்.
இந்த சைடு பேசக்கூடிய யூசுப் ஃபைஜி, ஷேக் யூசுப் ஃபைஜி அவர்கள், அந்த சைடு பேசக்கூடிய முஃப்தி உமர் ஷரீஃப் அவர்கள், இந்த இரண்டு ஆலிம்களுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது, எந்த கருத்து முரண்பாடும் கிடையாதுங்கிறதுல முதலாவது புரிஞ்சுங்க. இவர்கள் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி அப்படி ஒட்டுனதுல கருத்து முரண்பாடு இருக்கிற மாதிரி மக்கள் மத்தியில காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது ஆஹா இவர்களுக்குள்ளேயே கருத்து முரண்பாடு இருக்குது, இந்த கொள்கை தப்பானது அப்படிங்கிறத அவங்க ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்றாங்களாமா. ஷேக் யூசுப் ஃபைசி அவர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க ஒரு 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 சம்பவத்தை விளக்குறாங்க. அதாவது சஹாபாக்கள் என்பவர்கள் மாசூம் கிடையாது. மாசூம் என்றால் என்ன? இன்ஃபாலிபிள் கிடையாது, அவங்க தவறே செய்ய மாட்டாங்க அப்படின்னு கிடையாது. சில நேரங்கள்ல அவங்களுடைய இஜ்திஹாதுல தவறு வரலாம், அப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி தரவு தவறு வரும்பொழுது அந்த இஜ்திஹாதை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது என்பதுதான் ஷேக் யூசுப் ஃபைசி அவர்கள் சொல்றது. என்னமோ யூசுப் ஃபைசி வந்து சஹாபாக்களுடைய தனிப்பட்ட கருத்தை வந்து தூக்கி போட்டுறணும், அதை எடுத்துக்கவே கூடாதுன்னு சொன்ன மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க, அந்த வீடியோவை கிரியேட் பண்ணிருக்கீங்க. அது தவறானது. அந்த இடத்துல யூசுப் ஃபைசி அவர்கள் ஒட்டுமொத்த சஹாபாக்கள், இஜ்மா சஹாபா என்பது மார்க்க ஆதாரமாக ஆகும். அதாவது சஹாபியுடைய கருத்து மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. நம்ம அந்த இஜ்திஹாது வந்து குர்ஆன் சுன்னாக்கு நெருக்கமாக இருந்தால் அந்த சஹாபியை அந்த சஹாபியோட இஜ்திஹாதுக்கு நாம முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதுல அவங்க எந்த மாற்று கருத்தும் அவங்களுக்கு இல்லை. அதை தான் அவங்க சொல்லி புரிய வைக்க வர்றாங்க. நீங்க கட் பண்ணி பேஸ்ட் பண்ணதுனால அது உங்களுக்கு புரியல. இரண்டாவது, உமர் ஷெரீப், ஷேக் உமர் ஷெரீப் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம குர்ஆன் சுன்னாவை பார்க்குறோங்க. ஒரு விஷயத்துல ஒரு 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 மசாலால நமக்கு வந்து தெளிவு இல்லை, சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி தான் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வந்துச்சுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்பிக்கை உரியவர்கள், அவங்க குர்ஆன் சுன்னாக்கு நெருக்கமாக தான் இருப்பார்கள், அவங்களுடைய கருத்து குர்ஆன் சுன்னாக்கு நெருக்கமாக இருக்கின்றது, அல்ஹம்துலில்லாஹ் அதை எடுத்துக்கொண்டு போவோம், அதுல என்ன பிரச்சனை இருக்குது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்துக்கு வாங்க, சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபாலோ பண்றவங்க நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்படி சொல்லல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்களோ, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த மன்ஹஜில் இருந்தார்களோ அந்த மன்ஹஜில் இருக்கக்கூடியவர்கள் நாளை சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு தான் அவங்க சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதை நீங்க கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி இதுக்கு அதுக்கு முரண்பாடாக இருக்கிற மாதிரி காமிச்சதுனால அது மக்கள் மன்றத்துல ஏதோ ஒரு தவறான ஒரு ரியாக்ஷனை கொண்டு வரும். சலஃப் மன்ஹஜுங்கிறது தவறான ஒரு வழிகேடு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்காக நீங்க பண்ணீங்க. இன்ஷா அல்லாஹ் அது ஒருபொழுதும் அது வந்து பலிக்காது. ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
முஜாஹித் மௌலவி சொன்னது கவுலு சஹாபி, ஒரு சஹாபியுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. ஒரு சஹாபி அவருடைய தனிப்பட்ட கருத்து சொல்றாருன்னு வச்சுங்களேன். ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் சொல்லுமா இருந்தா தாடி தாடி வளர்க்கறத பத்தி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தாடியை நான் என்ன பண்ணுவேன், இப்படி பிடிச்சி கீழே இருக்கக்கூடியதை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தாடியோட லென்த்தை சொல்லும் பொழுது இப்படி பிடிச்சி ஃபிஸ்ட்டுக்கு கீழே இருக்கிறத கட் பண்ணுவேன். இது அவங்களுடைய கருத்து. சில சஹாபிகளும் இந்த கருத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம சில ரிவாயத்து வழியாக பார்க்கிறோம். இதுதான் மார்க்கத்தினுடைய கருத்து. அப்துல்லா பின் உமர் சொல்லிட்டாங்கல்ல, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பார்க்க தேவை கிடையாது, அதனுடைய நஸ்ஸை பார்க்க தேவையில்ல, குர்ஆன் சுன்னா என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கறத பார்க்க தேவையில்ல, எந்த இஜ்திஹாதும் பண்ண தேவையில்ல, எந்த ஆய்வும் பண்ண தேவையில்ல. ஒரு சஹாபியுடைய கருத்து சொல்லப்பட்டுச்சுன்னா அதுதான் மார்க்கம்னு அஹ்லுசுன்னா உலமாக்கள் சொல்லல. மாறாக பல நேரங்கள்ல பல உலமாக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஜ்திஹாத் இது, அதாவது தாடி எப்படி கீழே கட் பண்றதுங்கிறது அவங்களுடைய ஆய்வுல அவங்க வந்து வந்திருக்குது. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவுஃபுல் லிஹான் தான் சொல்றாங்க, தாடி அப்படியே விட்டுருன்னு தான் சொல்றாங்க, அதனால கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உலமாக்களும் அதிகமா இருக்கிறாங்க. இப்ப அவங்களும் அஹ்லுசுன்னா உலமாக்கள் தான். இப்ப எந்த இடத்துல வந்து அவங்க வந்துட்டு நாம ஆய்வே செய்யக்கூடாது, நாம வந்து ஆய்வு செய்வதற்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது, குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்களா? இல்ல. ஒரு சஹாபி சொன்னாலும் அந்த சஹாபி சொல்லக்கூடிய கருத்தை நாம பார்க்கணும், அது சுன்னாவுக்கு நெருக்கமாக இருக்குதாங்கிறத பார்க்கணும். அது நெருக்கமாக இருந்தா எடுத்துக்கொள்ளணும், நெருக்கமாக இல்ல சுன்னால மிக தெளிவாக அது இருக்குது, அவுஃபுல்லிஹா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நீங்க வந்து என்னது தாடியை வளருங்கன்னு சொன்னாங்கன்னா அது நெருக்கமா இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கொள்ளணும், அவ்வளவுதான். அவுலு சஹாபி, ஒரு சஹாபியுடைய கருத்தை நாம மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக இஜ்மா என்று வந்துவிட்டால் எல்லா சஹாபாக்களும் ஒருமித்த கருத்து சொன்னாங்கன்னு சொன்னா அது மார்க்க ஆதாரமாகும். இஜ்மா என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய சமூகம் வலாலத்துல ஒன்று கூடாது என்று சொல்றாங்க, என்னுடைய சமூகம் வழிகட்டுல ஒன்று கூடாது என்று சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பாடம் படித்த சஹாபாக்கள் ஒரு காலமும் வலாலத்துல ஒன்று சேரவே இல்லை. அதனால இஜ்மா சஹாபா என்பது முக்கியமான ஆதாரம்.
இதை ஒரு பொழுதும் ஷேக் முஜாஹித் இப்னு ரசீன் மறுக்கல அப்படிங்கிறத நான் வந்து இங்க பதிவு செய்யறேன். அதனால மீண்டும் மீண்டும் அவர் சொன்னது அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல உங்க இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி போறதுங்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு.
கிடையாது. இப்போ ஒரே ஒரு கேள்விதாங்க, என்னன்னா டிஎன்டிஜேல இருக்கக்கூடிய உலமாக்களுடைய புரிதல் சிறந்ததா, சஹாபாக்களுடைய புரிதல் சிறந்ததா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சஹாபாக்களுடைய புரிதல் எங்களை விட சிறந்தது என்று சொன்னால் அதை எடுத்துக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இஜ்மாஉ சஹாபாவை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்பதை புரிய வைக்கிறதுக்கு தான் நீங்க இவ்வளோ சப்ப கெட்டு கட்டுறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.